ஹாய், ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET biology bright coaching. இந்த வீடியோவில் நீட்டில் வெற்றி பெறணுன்னா நீட்டு ஓட்டப்பந்தயத்தில் நீங்கள் ஒரு பார்ட்டிசிபேஷனாக இருக்கிறீங்களா, ஒரு கலந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்கிறீங்களா அப்படின்றத முதல்ல பாருங்கள். என்னங்க இது, நீட்டு படிச்சுன்னுக்குறேங்க, அது இல்லைங்க. நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஒரு நபராக கலந்து கொள்ளணும். எத்தனையோ லட்சம் பேர் ஓடின்னுக்குறாங்க, மாரத்தான் ஓட்டம் மாதிரி. அதில் நீங்கள் எப்படி ஆகணும்? ஓடுறதுக்கு தெரியணும், ஓடுறதுக்கு அந்த ஷூ இருக்கணும், அந்த ட்ராக் எப்படி இருக்கணும்னு தெரியணும், எவ்வளோ நிமிஷத்தில் ஓடணும், அது எல்லாமே ஒரு இன்ட்ரடக்ஷன், முன்னுரை மாதிரி தான். அந்த ஓட்டப்பந்தயத்தில் நீங்கள் இருக்கிறீங்களான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓடி சக்ஸஸ் பண்ணுறது. அப்போ தான் படித்து டெஸ்ட் எழுதுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் எப்போ கோட்டை கடக்கிறாங்களோ இத்தனை நிமிஷத்துக்குள்ளே அவங்களுக்கெல்லாம் எம்பிபிஎஸ் சீட். அந்த மாதிரி நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் இருக்கிறீங்களான்னு பாருங்கள். உள்ள ஷூ போட்டுன்னு, டிஷர்ட் போட்டுன்னு, இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுன்னு கரெக்டாக உங்களுடைய பாடியெல்லாம் ஃபிட்டாக வச்சுன்னு ஓடுறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா அப்படின்னா என்ன பண்ணணும்? நீட்டுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அந்த நீட்டை எப்படி படிக்கணும், எந்த இடத்துல படிக்கணும், யார் நம்மளுக்கு கோச்சாக இருக்கணும், எவ்வளோ காலத்தில் படிக்கணுன்றதெல்லாம் தெரிஞ்சிக்கின்னு உள்ளே உக்காருங்க. அதுதான் ஓட்டப்பந்தயத்தில் இருக்கிறீங்களான்னு நான் கேட்டேன். இந்த மாதிரி நீங்கள் இல்லை என்றால், இல்லை எங்கள் பெரியப்பா சொல்லியிருக்கிறாரு, எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாரு, எங்கள் அம்மா சொல்லியிருக்கிறாங்க, நான் நீட்டு படிக்கலான்னு இருக்கிறேன், நான் எல்லாரும் போனதெல்லாம் பார்த்துன்னு இருக்கிறேன், நான் தள்ளி நின்று பார்க்குறேன், இல்லைன்னா நான் டிவியில் பார்க்குறேன், செல்ஃபோனில் பார்க்குறேன், மனசுக்குள்ளேயே நினச்சின்னுக்கிறேன்னெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்? பி ப்ரிப்பேர்டு, தயாராக இருக்கணும். எப்படி, எந்த இன்ஸ்டியூட்டில் படிக்கலாம், என்ன மெட்டீரியல் வாங்கலாம், அதெல்லாம் நீங்கள் தயாராக இருந்து உங்களுடைய அந்த நினப்பு எப்படி இருக்கணும்? ஓட்டப்பந்தயத்தில் அப்படி ஷார்ட்டுன்னு சொன்னதுமே நீங்கள் ஓடக்கூடிய நபராக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஒருவராக இருப்பீங்க. எத்தனை லட்சம் பேர் ஓடுறாங்க, அதில் அவங்க ஃபிட்டு அன்ஃபிட்டெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதற்கு உங்களுடைய பாடியை தயார் பண்ணின்னு நீங்கள் ஓடணும். அந்த மாதிரி நீங்கள் நீட்டு எழுதுவதற்கு, பாஸ் ஆகுவதற்கு நீங்கள் அந்த களத்தில் இருக்கிறீர்களா என்பதை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இல்லை நான் தள்ளி நின்று பார்த்துன்னுக்கிறேன்னா இருந்தால் முடியாது. அந்த ட்ராக்கில் இருக்கணும், அந்த நபர்களோடு பழகணும், அந்த நபர்களோடு சேர்ந்து படிக்கணும், அந்த கோச்சிங் சென்டரில் இருக்கணும். இல்லை புக்கோடு ஒன்றோடு ஒன்று இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றி அடைய முடியும். ஓகேங்களா? Thank you.